முருகா முருகா ஓம் முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால்மருகா சரவண பவனே முருகாவா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. திருத்தணி மலையில் நின்றவனே செண்பகமூர்த்தி ஓம் முருகா. என் பயம் போக்கி அருள் தருவாய் எம்பெருமானே அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. திருமலை பாலா திருமுருகா திருவரம் தருவாய் தண்டாயுதா. ஒரு முறை உன்முகம் பார்த்தாலே உயிரில் கலப்பாய் சிவபாலா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. பழமுதிர் சோலை நின்றவனே பாவங்கள் தீர்க்கும் மால்மருகா. நிலமதில் நடக்கும் சூட்சமத்தை வேல் கொண்டு மாய்ப்பாய் வேலாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. சத்திய ஜோதி நீதானப்பா சர்வத்தின் நீதியை காப்பாயப்பா. பாத யாத்திரை நடந்து வந்தோம் காத்திட வேண்டும் பழனியப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. மருதமலையின் மாமணியே மகிமை செய்திடும் ஓம் முருகா. பார்வதி மைந்தா பழனியப்பா பலவினை தீர்ப்பாய் அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா அரோகரா.